வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Nandhini வந்து நேற்றுக்கு நைட்டு பயங்கரமா கதறி அழுதாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு இதாக இருந்தது. நேற்றுக்கு அது எபிசோட்லையும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அதை பற்றி கூட நம்ம எபிசோட்ல அவங்க சௌமியோட நேற்று பேசியிருந்தேன். பட் அது அந்த அழுகை அப்படிங்கிறது வந்து ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அடிக்கடி வர வேண்டிய ஒரு விஷயம், வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த அழுகை அப்படிங்கிறது வந்து சரியா தவறா? என்னங்க இது சும்மா ஒருத்தன் ஏதோ பேசினா இவ Sabari இப்ப செத்து போயிட்டா எப்படி அழுவாங்கங்கிறது வந்து Nandhini சிரிச்சுக்கிட்டே அழுவாங்க அப்படின்னு சொல்லி FJ கிண்டல் பண்ண ஒரு விஷயம் ஒரு பேசப்படும் பொருளாக மாறிவிட்டது அப்படிங்கிறது தான். அதுல வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வேற ஏதோ மென்டல் இஷ்யூ இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து அப்பா அம்மா இல்லை, நாங்க நானும் தம்பியும் தான் இருக்கோங்கிறச்ச ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. நான் அதை கூட சொல்வேன், பரவாயில்ல இந்த பொண்ணு ரொம்ப ஜாலியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த விஷயத்துல நம்ம வந்து கொஞ்சம் டீம் செலெக்ஷன் வந்து ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருந்துச்சு. பட் அதை பத்தி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்க Nandhini மாதிரியான கேரக்டர் பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன் அர்ச்சனா டைட்டில் வின்னர் சீசன் 7 வந்தப்போ 7 பேர் அவங்கள அட்டாக் பண்ணும்போது கதறி கதறி அழுதாங்க. ஒரு நாள் மட்டும் அழல, கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அந்த மாதிரி அழுதுட்டு இருந்தாங்க. நான் நினைச்சேன் அவங்க வெளியில போயிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா பிக் பாஸ்டே போய் கத்திட்டு இருந்தாங்க, இல்லைங்க நான் வரல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வார்ன் பண்ணார் பிக் பாஸ். இதை எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனா இந்த அழுகையோட உச்சம் இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணு நம்ம வெளியில போயிடணும் அப்படின்னு தோணும். அது ஒரு சிலருக்கு வந்து இன்டென்ஷனலா கிடையாது, இது வந்து அழணுங்கிறதே கிடையாது. ஒருத்தர் நம்மளை வந்து தப்பா சொல்லிட்டாங்க, அல்லது நம்ம என்னடா நம்ம அப்படியாடா பண்றோம், ஒருத்தர் செத்தா நம்ம அழுவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, நான் செத்தா இவ சிரிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா, அதை கிரியேட் பண்ணது சபரியா எஃப்ஜேவான்னு கேட்டா FJ தான். Sabari வந்து ஒருவேளை அந்த அது என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். நேற்று நைட் வந்து பேசிட்டு இருக்கும்போது, இல்லப்பா நைட்டு நான் தூங்க மாட்டேன், தூங்கினா கூட அந்த பைப்புக்கு நேரா தூங்குவேன், ஏன்னா தண்ணி வந்து மேலே பட்டுச்சுன்னா நம்ம டப்புன்னு எழுந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி Sabari சொல்லிட்டு இருந்தாப்ல. அப்போ சரி சபரிக்கு மூக்குல தண்ணி பட்டுக்கிட்டு இறந்துட்டா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது, இவங்க அரோரா என்ன பண்ணுவாங்க, இவங்க என்ன வியானா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ Nandhini அழுதா என்ன, Nandhini சிரிச்சுட்டே அழுவாங்க அப்படின்ற மாதிரி FJ வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. பட் அது ஆனா அது சரி இல்லைங்கிறது தான் என்னோட பாயிண்ட். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம இமிடேட் பண்ணலாம், இமிடேட் பண்றது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அவங்களோட மனநிலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப யாராவது Nandhini இனிமேல் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளவு கதறி அழுது. முதல்ல Sabari தான் சமாதானத்துக்கு போனாரு. அப்ப ஏதோ சொல்லிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சாங்க. அது அவருக்கே ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல். ஜென்ரலா இப்ப அழுகையில இருக்கும்போது அல்லது கோபத்துல இருக்கும்போது நானே கூட சில நேரங்கள் அப்படிதான் சொல்லுவேன், என்னங்க இது அப்படின்ற மாதிரி, என்ன யாரும் என்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து இயல்பு. நான் இப்ப எனக்கெல்லாம் அடிக்கடி இல்லை, இப்போ அது ஒரு தடவை வரும் அந்த மாதிரி. ஸோ எல்லாருக்குமே அந்த டென்ஷன் இருக்கும். அப்ப நான் நந்தினியை அணுகக்கூடிய ஒரே ஆள் வந்து Kani தான். Kani வந்து ரொம்ப சமாதானப்படுத்துறாங்க அவங்கள. பிக் பாஸ் கூப்பிடுங்க, நான் வெளியில போகணும், என்னால முடியல, இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நீ இரு, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இவ்வளவு தூரம் வந்துட்டு தம்பிக்காக வந்திருக்கல நீ, இப்ப போனா உனக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க சமாதானப்படுத்தி, இங்கேயே படுத்துக்கிறியா இல்ல ஹால்ல இது பெட்ரூம்ல வந்து படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேயே படுத்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க போல இருக்கு. அவங்க ரொம்ப ஆறுதல், Kani வந்து ரொம்ப ஆறுதலா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில கூட கெமியோட பேசிட்டு இருந்தாங்க. Kemy கூட சொன்னாங்க. Kemy என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கெல்லாம் அழுக வந்ததுன்னா ரூமை பூட்டிட்டு உள்ள உட்காந்து அழுதுட்டு வந்துருவேன் யாருக்கும் தெரியாம அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லோருக்குமே மனித இயல்பு தாங்க. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி அழுவாங்களா? இப்ப நான்லாம் அழுது வருஷ கணக்காச்சு, எத்தனை வருஷம் ஆச்சுன்னே ஞாபகம் இல்லை. கடைசியா எங்க அப்பா இறந்தப்போன்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி நமக்கு எப்பவோ ஒரு விஷயம் வரும் இல்லையா, அது வந்து எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனா அதோட எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். எனக்குமே எங்க அப்பா இருந்தப்போ நான் அழுவே இல்லை. கொஞ்சம் ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு வேற ஒரு அது ரிலேட்டடா ஒரு பாட்டு ஒண்ணு கேட்கும்போது அழுதான். ரெண்டாவது தடவை அந்த பாட்டை கேட்கும்போது அழுதான். திரும்ப திரும்ப அந்த பாட்டு எனக்கு வந்து அது ஒரு எமோஷனல் மூடு. யாருமே இருக்க மாட்டாங்க ரூம்ல, நான் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஐயோ என்னடா அது இந்த வயசுல இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அது வந்து கடைசி வரைக்கும் இருந்தது. அவர் இருக்கும்போது அவருக்கு நம்ம பெரிய சரியா மரியாதை கொடுத்தோமோ பண்ணோமாங்கிறது வேற விஷயம். அதே தான் அவங்க நந்தினியோட லைஃப்லயும் அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, தம்பியோட ஹாஸ்டல்ல தங்கி இருந்தேன் அப்படின்னு அவங்களுடைய சோக கதைகள் இருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் அவங்க எப்படி சம்பாதிச்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா. ஆனா அதை சரியாக வந்து கையாண்டு அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கிறதே பெரிய விஷயம். யாருமே சரி, ஒரு வாழ்க்கை முறையில நம்ம வந்து தவறான ஒரு பாதையில போனா நிறைய பேர் மேல ஆசை வச்சேன், ஆனா அவங்க அந்த பாசத்துக்கு பதிலாக வேற ஒண்ணு எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க தன்னோட ஸ்டோரியிலையும் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்ல ஒரு தடவை ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தவறான எண்ணமோ மற்ற விஷயங்களோ தோணவே தோணாது, அல்ல அதுல இருந்து ரொம்ப தூரம் வந்துடும். ஆனா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ அவங்க என்ன பெருசா லைஃப்ல செட்டில் ஆகல, எனக்கு கடைசியா கிடைச்ச சான்ஸ் பிக் பாஸ், ஆனா இந்த பிக் பாஸ் நான் வந்து சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறாங்க. சரியா நீங்க ஒரு பிக் பாஸை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க நேத்து அழுதது கூட தவறு இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் நீங்க எப்படி பண்றீங்க? அதை இப்ப கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
பட் என்னன்னா, ஒரு எமோஷன் நீங்க அதிகமா காட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த எமோஷனோட லெவல் வந்து 0 லெவலுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்து சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ எவ்வளவு பேருக்கு நம்ம அதை பார்த்துருக்கோம். ஒரு அழுகை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில தேவையான நிச்சயமா தேவை. ஆனா அழுதுகிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நீ அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் வந்து வேற மாதிரி போயிடும். பட் அந்த எமோஷன்ஸ், அதை நீங்க லைஃபோட கிராஃப் எப்படி இருக்கும், ஜெனரலா ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். சந்தோஷமா இருக்கும், திருப்பி கீழே வரும், துக்கமா இருக்கும், திருப்பி சந்தோஷமா இருக்கும். அப்படி அது வந்து கீழே மேலதான் லைஃப். சாரி, அது எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி. அதெல்லாம் தாண்டி நமக்கு இன்னொரு சாரி, அதெல்லாம் தாண்டி நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் லைஃப்ல என்ன அப்படின்னா, நம்மளோட ரிலேஷன்ஷிப், நம்மளோட சொந்தக்காரங்க அல்லது நட்பு, அல்லது அந்த உறவுகள்ல இருக்கிற க்ளோஸ். இப்ப தம்பினா தம்பி, அம்மானா அம்மா, ஒய்ஃப்னா ஒய்ஃபு, பசங்க. ஸோ இதுல வந்து யாரோட நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அவங்களோட நம்ம பேசுறது. நீங்க நிறைய விஷயங்களை யாருக்கிட்டையும் வந்து பெருசா ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் அழுகை வந்து முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்க தனியா அழுறீங்களோ இல்லை இன்னொருத்தர் சேர்ந்து அழுறீங்களோ, ஆனா அதெல்லாம் தாண்டி தான் நம்ம லைஃப். இதுல இன்னொரு விஷயம், நீங்க உங்களோட லைஃப்ல கான்பிடென்ட்டா இருக்கீங்களா இல்லை எங்கேயாவது தப்பா போயிட்டு இருக்கா அப்படிங்கறத நீங்க அடிக்கடி அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் எப்பவுமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இப்போ அவங்க Nandhini எக்ஸாம்பிளா வச்சு சொல்றேன். எனக்கு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, அவங்க பேர் Nandhini. 2007 இல்லை 2006 இல்லை 2007 டிசம்பர் 31 அவங்க இறந்த நாள். ஆனால் நந்தினிங்கிற பேரை கேட்டாலும் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அந்த நந்தினியை பார்க்கும்போது என் சிஸ்டர் முகம் தான் ஞாபகம் வந்து, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருப்பாங்க. பட் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஹார்ட் இஷ்யூ இருந்தது, இறந்துட்டாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் அவங்கள பாதுகாத்தோம். பட் ஒரு அவங்க இறக்கும்போது 30-35 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்னன்னா அந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் இருக்கு இல்லையா, அதை தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். அவங்க இறந்தப்போ அடுத்த வருஷம் நியூ இயர் டெத்து கூட பெருசா யாருமே வரலங்க. ஆனா அது நாங்கள் சமாளிச்சு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த மாதிரி நம்ம யாரும் இன்டென்ஷனலா எதையும் பண்ண போறது கிடையாது. பட் அந்த மாதிரி அதுக்கு அடுத்து வேற நம்ம உறவுகள் அப்படிங்கிறவங்க வந்து எல்லாத்தையும் நம்மளோட ஷேர் பண்ணுவாங்களா? நான் டிசம்பர் 31ஆம் தேதி மத்தியானம் இறந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருக்கும் சொல்றோம். பார்த்தீங்கன்னா ஒரு 500-1000 பேர் வர இடத்துல ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேர் அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உறவுகளுக்கு புது வருஷம் அதுமா நம்ம போய் ஒரு டெத்துல முடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ அந்த மாதிரி லைஃப்ல எல்லாருக்குமே அந்த உறவுகள் மேல இருக்கிற பாசம் அதெல்லாம் தாண்டி நாங்க வந்து வேற வழி இல்லாம தான் இருந்தோம். வேற வழி இல்லாம நம்ம எல்லாரும் பண்ணிதான் ஆகணும்.
நானுமே அந்த டெத்தில் வந்து சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் பண்ணோம். அதில் நான் சில விஷயங்கள் சொல்லவே முடியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. பட் ஆனால் அந்த மாதிரி நிறைய உறவுகள் அப்படின்னா அது எனக்கு நந்தினிங்கிற பேரை கேட்டாலே கொஞ்சம் கண் கலங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் நம்ம செய்த சில தவறுகளுக்கும் அது ஒரு உதாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி நினைச்சிட்டே இருப்பேன். எப்பவுமே ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியங்க. நம்மளோட லைஃபோட ஃபியூச்சருக்கும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க எடுக்கிற முடிவுகள் தான் எதிர்காலத்தை வந்து நிர்ணயிக்கும். அது அவங்க அந்த Nandhini அப்படிங்கிற கேரக்டருக்கும் அது இன்வால்வ் ஆகுதுங்கிறதுனால சொல்றேன். ஏன்னா பேரண்ட்ஸ் இல்லை, தனியா இருக்கும், ஹாஸ்டல் ஒரு காலேஜ் ஹாஸ்டலோ இல்லை ஸ்கூல் ஹாஸ்டலோ இருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியும்? நீங்க வெளியில வந்து சம்பாதிச்சு தான் ஆகணும், உங்களோட வாழ்க்கையை நீங்க பார்த்து தான் ஆகணும். ஸோ அதை சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது வந்து இருக்க அவங்க லைஃப்ல நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யும். தன்னோட தம்பிக்காக வாழ்ந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அதனால தான் 20 நாள் 30 நாள் இருந்தா கூட பரவாயில்லன்னு சொன்னாங்க இல்லையா. பட் அது வந்து அவங்க அதை யோசிப்பாங்க, கண்டிப்பா யோசிப்பாங்க. பட் ஏன்னா அந்த அழுகை அப்படிங்கிறச்ச நான் இல்லை இல்லை நான் பிக் பாஸ் விட்டே போறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஒரு எமோஷனல் மூட் வருது. இப்ப Nandhini வந்து எனக்கு அந்த பேர் பிடிக்குங்கிறதால அவங்கள ஆதரிக்க போறேன்னா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. பட் அவங்க சரியா நடந்தாங்கன்னா அவங்கள ஆதரிக்க போறேன். இப்போ ஆதரிக்கு நான் என்னோட சப்போர்ட் இந்த வாரம் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த வாரம் அது திவாகருக்கா மாறலாம், யாருக்கு வேணா மாறலாம், தெரியாது நமக்கு. ஸோ அந்த மாதிரி லைஃப் டைம் இது இருக்கு இல்லையா, நம்ம ஒரு பிக் பாஸ்னா யாரை ஆதரிக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நான் வந்து நிறைய மாற்று கருத்தாக இருக்கு. போன வருஷம் முத்துக்குமரனுக்கு பதிலாக நம்ம சௌந்தர்யாவை ஆதரிச்சோம், அதுக்கு முன்னாடி வருஷம் விசித்ராவை ஆதரிச்சோம், அதுக்கு முன்னாடி வருஷம் அதான் இவர் அசீம். ஸோ அது மாதிரி வருஷம் வருஷம் அது மாறும் அப்படிங்கிறது தான். பட் இந்த வருஷம் யாருக்கு அப்படிங்கிறது வந்து நான் தேர்ட் வீக், அதாவது இந்த வர சண்டே இல்லாமல் அடுத்த சண்டே இல்லாமல் அதுக்கு அடுத்த சண்டே சொல்லலான் இருக்கேன். அது கிட்டத்தட்ட எந்த தேதினா 26ஆம் தேதி. யார் வெற்றியாளர் கூட நம்ம சொல்லிடுவோம் அப்போ. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு வரும்போது பார்த்துக்கலாம். பட் இந்த வீட்டில் இருக்கிறதுல யார் வெற்றியாளராக மாற வாய்ப்பு இருக்கிறது, அது நம்ம டாப் 10 ரேங்கிங்லாம் போடுவோம், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை நீங்க கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். So thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.